இன்றைய உலகில் பெண்கள் தைரியம் இல்லாதவங்க, வலிமை இல்லாதவங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லோரும் சொல்றாங்க. பெண்கள் எல்லாம் வலிமை இல்லாதவங்க, ஆண்கள் வலிமையானவங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு எல்லோராலும் நம்பப்படுது. ஆனா சாணக்கிய நீதிப்படி பெண்கள் இந்த நாலு விஷயத்துல ஆண்களை விட வலிமையானவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த ஆணவம் பிடித்த ஆண்கள்னு சொல்லுவோம்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்களை வந்து வலிமை இல்லாதவங்களை தான் கருதுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாம பல விஷயங்கள்ல பெண்கள் வலிமையானவர்களா இருக்காங்க. எந்த விஷயங்கள்ல அவங்க வலிமையானவங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து பசி. பசி அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள். உணவு சாப்பிட்ற விஷயத்துல பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல பெண்கள் வந்து மெதுவா சாப்பிட்ற மாதிரியும் குறைந்து சாப்பிட்ற மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஆனா பெண்கள் வந்து ஆண்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக பசி எடுக்கக்கூடியவர்கள். அதாவது அவங்களுடைய உடல் அமைப்புப்படி அவங்களுக்கு வந்து அதிகமாக பசிக்கும். ஆண்கள் வந்து எந்த அளவு சாப்பிட்றாங்களோ அவங்கள விட இரண்டு மடங்கு அதிகமாக பசிக்கக்கூடியவங்க, உணவு அருந்தக்கூடியவங்க உணவு அருந்தக்கூடியவங்க. அதனால உணவு அருந்த விஷயத்துல பெண்கள் ஆண்களை விட வலிமையானவர்கள் அப்படின்ட்டு சாணக்கிய நீதி சொல்லுதுங்க. இரண்டாவதாக புத்தி கூர்மை. புத்தி கூர்மை அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்திலேயோ ஒரு சொந்த பந்தத்திலேயோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பாங்க, எதையும் ஆராய்ந்து முடிவெடுப்பாங்க. ஆண்கள் அப்படி கிடையாது. நான் அறிவானவன் அப்படின்னு சொல்லி எந்த முடிவு எடுத்தாலும் உடனுக்குடனே ஏதாவது ஒண்ணு எடுப்பாங்க. ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து புத்தி கூர்மையுடன் எடுப்பாங்க. இதுல ஆண்களை விட பெண்கள் நான்கு மடங்கு புத்தி கூர்மையுடன் செயல்படுவாங்க அப்படின்ட்டு சாணக்கிய நீதி சொல்லுதுங்க. மூன்றாவதாக தைரியம். நாம எல்லாரும் நினைப்போம் ஆண்கள் மட்டும்தான் ரொம்ப தைரியமானவங்க, எந்த இடத்துலையும் வந்து போல்டா இருப்பாங்க ஆண்கள் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஆண்களை விட பெண்கள் ஆறு மடங்கு தைரியமானவங்க அப்படின்னு சொல்லி சாணக்கிய நீதி சொல்லுதுங்க. அதாவது எந்த இடத்துல பார்த்தாலும் அவங்கள பார்த்தா ஒரு இடத்துல போனா பயந்து போற மாதிரி தெரியும். அந்த இடத்துல பயந்து போறது கிடையாது, ஒதுங்கி போறது. பல இடங்களை வந்து சகிப்புத்தன்மையில போயிடுவாங்க, அவ்வளவுதானே அப்படின்ட்டு. இந்த விஷயங்களை தான் அவங்க ஆண்களை விட ஆறு மடங்கு தைரியமானவங்க அப்படின்னு சொல்றது. அடுத்து நான்காவதாக பார்த்தா பாலியல் விஷயத்துல ஆண்களை விட எட்டு மடங்கு அவங்களுக்கு வந்து அதிகமா இருப்பாங்க, உயர்ந்தவங்க, வலிமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள்ல ஆண்கள் எந்த அளவு அவங்களுக்கு ஒரு இச்சைகள் வருதோ அதை விட பெண்கள் வந்து எட்டு மடங்கு இருக்கு. ஆனா அதை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்றாங்க. இந்த மாதிரி ஆண்களை விட வலிமையானவங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி சாணக்கியா நீதியில சொல்லப்பட்டிருக்குங்க.